மாறி தோட்டம் அமைப்பாங்க கிட்ட எப்படி நம்ம அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருந்தேன் ஸோ அந்த வீடியோவில் நம்ம அப்ளை பண்ணி முடிச்சிருந்தோம் ஸோ அதை ட்ராக் பண்ணி எப்படி பார்க்குறது அது வந்துடுச்சா இல்லையா வந்துச்சுன்னா எப்படி போய் வாங்குறது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நான் அந்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன் ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அது மாதிரி நீங்கள் நம்ம சார்ஸ்கிரைப் பண்ணி வேணும் பண்ணிக்கோங்க கூட ஒரு பெல் ஐக்கான கிளிக் பண்ணி அவளுக்கு அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஒரு வேலை உங்களுக்கு இந்த திட்டத்தை பற்றி தெரியல எப்படி அப்ளை பண்ணுறது எந்த விஷயமும் தெரியல அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான வீடியோக்கான லிங்க் கொடுத்துருக்கேன் அந்த வீடியோ ஃபஸ்ட்டு பாருங்கள் அதை பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்போ தான் புரியும் ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் டிஎன் ஆர்டிகல் செட் கிட் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல உங்களுக்கு ஃபஸ்ட் லிங்கே வரும் இது ஓப்பன் பண்ணிக்கங்க நான் நியூ டேப்ல ஓப்பன் பண்ணிக்கிறேன் ஸோ அதை கிளிக் பண்ண உடனே நமக்கு லோட் ஆகிட்டு கொஞ்ச நேரத்தில் அப்ளை பண்ணுறதுக்கான பேஜ் வரும் ஓகே நமக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்துடுச்சு ஸோ இதில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்கள் நேமு மொபைல் நம்பர் ஆதார் நம்பர் இதெல்லாம் கொடுத்து இதில் கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணி உங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன் ஸோ அதை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியல அப்படின்னா அந்த வீடியோன லிங்க்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் இதில் விண்ணப்ப நிலைய அறிக்கை அப்படி சொல்லிட்டு இருக்க பாருங்கள் இதை க்ளிக் பண்ணிங்க அது க்ளிக் பண்ண உடனே உங்களுக்கு டென் டிஜிட்டல் மொபைல் நம்பர் கேட்பாங்க ஸோ உங்கள் நீங்கள் என்ன மொபைல் நம்பர் வச்சு அப்ளை பண்ணீங்களோ அது மொபைல் நம்பர் போட்டுங்க நான் நான் அப்ளை பண்ண மொபைல் நம்பர் போட்டுருக்கேன் போட்டு சர்ச் டீட்டெயில்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடி நேம் கே காட்டும் நம்ம என்ன டிஸ்டிக் எங்க இருந்து அப்ளை பண்ணணும் எல்லா காக்கும் அப்ரூவல் பெண்டிங்கில் தான் இருக்குது இன்னுமே அப்ரூவல் ஆகலை ஒன்ஸ் இது அப்ரூவல் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம டேட்டா வந்து போயிட்டு வாங்கிக்கலாம் ஆஃபீஸில் ஸோ எனக்கு இன்னுமே அப்ரூவல் ஆகலை ஒன்ஸ் ஒரு வேலை நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வேளாண் உதவி மையத்தை போய்ட்டு பாருங்கள் ஸோ அங்கே போயிட்டு உங்களுக்கு கிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம் உங்கள் நேம் அண்ட் ஃபோன் நம்பர் இது மட்டும் சொன்னாலே போதும்னு நினைக்கிறேன் ஸோ வேற என்ன டவுட்ஸ் இருக்குது இதில் வேற என்ன குறிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் கேளுங்க கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்பேர் பண்ணுறேன் ஸோ ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை டிஎன் டிஎன் ஹார்டிகல்ச்சர் கிட் அப்படி சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள் இந்த கிட் அப்படின்ற இந்த ஒரு லிங்க் உங்களுக்கு ஃபர்ஸ்டே வரும் ஸோ அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க இதை ஓப்பன் பண்ணுன்னே உங்களுக்கு இதுதான் வரும் அப்ளை பண்ணணுன்னா நீங்கள் இதில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம் அதில் கேட்குற டீட்டெயில்ஸ்லாம் எக்ஸாம்பிள் ஆதார் நம்பர் பயண பெயர் தந்தை கணவர் பெயர் பாலினம் வகுப்பு அலைபேசி எண் அது மாதிரி இதில் கேட்குற எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு என்ன என்னென்ன விதைகள் வேணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு நீங்கள் சமர்ப்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சமர்ப்பிச்சர் ஆகிடும் அதுக்கப்புறம் இங்கே விப விண்ணப்ப நிலை அறிக்கை அப்படின்னு பாருங்க இதை கிளிக் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதே போல் காட்ட ஆரம்பிச்சோம் ஸோ நீங்கள் உங்களோட அப்ளிகேஷன் ஐடி ஐடியும் நேம் நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக் நீங்கள் என்ன பிளாக்கு என்ன வில்லேஜு அப்படின்றது அதுக்கப்புறம் நீங்கள் எது எதுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இங்கே காட்டும் அதுக்கப்புறம் ஆஃபீஸ் கான்டாக்ட் நம்பர் சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க ஸோ நமக்கு இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஒன்ஸ் அவங்க அப்பயுமே வெரிஃபை பண்ணலாம் அப்படின்னா நம்ம இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக நினாச்சு ஏன் என்னமே அப்ரூவல் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்ரூவல் பெண்டிங்கில் இருக்குது ஸோ அவ்வளோதான் இதுக்கான ஸ்டேட்டஸ் இந்த வீடியோ மூலயமா நீங்கள் எப்படி உங்களுக்கான அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை ட்ராக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் ஸோ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் உங்களுக்கு அப்ரூவல் மாறவே இல்லை அப்படின்னா உங்கள் ஆஃபீஸ் நம்பர் இங்கே காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க ஸோ அதுக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து ஏன் நான் அப்ரூவல் பண்ணாமல் வச்சிருக்காங்க என்ன ரீசன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க கேட்டு தெரிஞ்சிக்கிங்க ஸோ இதே போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டான வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னா மசாலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட பெல்லைக்கன் கிளிக் பண்ணி ஆளோ அப்படின்னு வச்சிங்க அப்போ தான் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்டர்வியூஸ்ன்னா வரும் ஸோ அடுத்த ஒரு நல்ல இன்ஷன் பார்க்கலாம் டட்டா பை பாய் மறக்காமல் உங்கள் விவசாயம் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள்